வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம TNPSC அவங்க வந்து ஆனுவல் பிளானர் ப்ரோக்ராம் எக்ஸாமினேஷன் 2026 வருடாந்திர கால அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் தான் ஆனுவல் பிளானர் 2026 அதுக்கான ஆனுவல் பிளானர். இது என்னென்ன எக்ஸாம் இருக்குது, எந்தெந்த டேட்டுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது பப்ளிகேஷன் டேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இது வெளியிட்டிருக்காங்க, 3/12/2025. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா combined technical service examination non interview post test. இதுக்கு வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 20/5/2026. என்னைக்கு எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா 3/8/2026 அன்றைக்கி தான் இதுக்கு எக்ஸாம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் combined civil service examination 1 group 1 services, இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 23/6/2026. எக்ஸாம் வந்து 6/9/2026. Next combined technical service examination diploma ITI level, இதுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 7/7/2026. இதுக்கு எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 20/9/2026. Next combined civil service examination 2 group 2 and IIA services, இதுக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் அவங்க அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 11/8/2026. எப்போ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா 20/10/2026. நெக்ஸ்ட் வந்து combined technical service examination interview post, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 31/8/2026. எக்ஸாம் எப்போ நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 14/11/2026. நெக்ஸ்ட் போஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா combined civil service examination 4 group 4 services, இதுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 6/10/2026. எப்போ எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா 20/12/2026. ஒரு சில நோட்ஸு கீழே கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிளான் வந்து டென்டேட்டிவ் ஃபார் கேண்டிடேட்டு, எப்பப்போ அவங்க எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க, எக்ஸாம் எப்போ அனுப்புவாங்கன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சில அடிஷன் டெலிஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடிஷன் டெலிஷன்னா சம் டேட்டு வந்து மாற்றி வைப்பாங்க, இல்லை டெலிட் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான வேக்கன்சி எப்போன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிலபஸ்ஸு, என்னென்ன ஸ்கீமு, அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து tnpsc.government.in அதில் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்களாம். அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன ஸ்கீமு, எந்த எக்ஸாமு அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த tnpsc.government.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அவங்க நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, உங்கள் ரெக்கார்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது இதான் மக்களே TNPSC group 1, 2, 4 அதுக்கான ரிலேட்டடான 2026க்கான கால அட்டவணை இங்கே வெளியிட்டிருக்காங்க. Thank you மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.